ஆடி மாதம் கல்யாணம் கிடையாது. புது தம்பதிகள் சேரக்கூடாது காரணம் தெரியுமா? ஆடி மாசம் பிறந்தாச்சு. புதுமண தம்பதிகளை தலையாடி பண்டிகைக்கு அழைத்து போய் மணக்க மணக்க விருந்து செய்து போட்டு புத்தம் புது ஆடைகளை கொடுத்து பலகார சீர் கொடுத்து அனுப்புவார்கள். ஆடி மாதத்தில் திருமணம் நடத்த மாட்டார்கள். புதுமண தம்பதியர் சேரக்கூடாது என்றும் சொல்லி பிரித்து வைப்பார்கள். ஆடி மாதத்தில் தம்பதியர் இணைந்தார் கரு உருவாகும். ஆடியில் கருத்தரித்தால் சித்திரையில் பிள்ளை பிறக்கும் என்பது தெரிந்ததே. சித்திரை மாதத்தில் கத்திரி வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கும். அதனால் பிறக்கும் பிள்ளைக்கும் பிரசவிக்கும் தாய்க்கும் உடல் நலம் கெடும். கத்திரி வெயில் காலமான சித்திரையில் தலைச்சான் குழந்தை பிறந்தால் சீரழியும் என்றும் அதோடு தகப்பனுக்கு ஆகாது என்று மூட நம்பிக்கையை பரப்பி விடுகின்றனர். இதற்காகத்தான் தம்பதிகளை பிரிக்கின்றனர் என்றும் சொல்லப்படுகிறது. இதுவும் உண்மையா என்று கேட்டால் இல்லை என்றே சொல்ல வேண்டும். சித்திரை மாதம் குழந்தை பிரசவிப்பதை தள்ளி போடுவதற்காகவே ஆடியில் கருத்தறுக்காமல் இருக்க வேண்டும் என்று அறிவுறுத்துகின்றனர். ஆடி மாதத்தில் மழையும் காற்றும் அற்புதமாக இருக்கும். ஆடிப்பட்டம் தேடி விதை என்பது பழமொழி. ஆடி மாதத்தில் உழவு பணிகளை